கிரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் ஒன்றும் படிக்கே தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே அழிந்தாங்கடைவதெம் ஆதிப்பிரானை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் மூன்றாவது அத்தியாயமாக அர்ச்சனையில் இன்று 1008வது மந்திரம் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம்.
வேண்டார்கள் கன்மம் விமலனுக்காட்பட்டோர் வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற பேர் வேண்டார்கள் கன்மம் மிகு சிவயோகிகள் வேண்டார்கள் கன்மம் மிகுதியோராய்ந்தன்பே. வேண்டார்கள் கன்மம் விமலனுக்காட்பட்டோர் வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற பேர் வேண்டார்கள் கன்மம் மிகு சிவயோகிகள் வேண்டார்கள் கன்மம் மிகுதியோராய்ந்தன்பே.
உண்மையிலேயே 1008வது மந்திரம் ஒரு சிறப்பான மந்திரம்தான். இறைவனை ஆட்கொண்ட அடியவர்கள் இறைவனை அடிய வேண்டி மேலும் மேலும் கர்மங்களை சேர்த்து கொள்ள விரும்பாதவர்கள் மிகப்பெரிய சிவயோகிகள்தான். இறைவன் மேல் மிகவும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்கள் ஆகியோர்கள் அர்ச்சனை செய்ய விரும்ப மாட்டார்கள். நீண்ட காலம் அர்ச்சனை செய்து இறையருளை பெற்றவர்களும் சிவசிந்தனையிலேயே இருக்கும் யோகிகளும் அர்ச்சனை செய்யும் அவசியமில்லை. உடலை பத்தி சொன்னாரு, இந்த நாலாம் தந்திரத்துல அசபை மந்திரம் பத்தி சொன்னாரு, வெளிப்புறமா இருக்கக்கூடிய திருவம்பல சக்கரத்தை பத்தி சொன்னாரு, அர்ச்சனையை பத்தி சொன்னாரு. எல்லாத்துக்கும் மேல அவன் நினைவாகவே இருந்தால் அர்ச்சனை செய்யக்கூடிய விஷயமும் தேவையில்லை என்று உணர்த்துகின்றார் இங்கே திருமூல நாயனார் அவர்கள். அப்ப இந்த அர்ச்சனை அப்படின்றது நாம் எதிலிருந்து பெறுகின்றோம் என்பதை விட இந்த 1001லிருந்து 1006க்குள் நாம் படித்த பாடல்கள் அனைத்துமே, மந்திரங்கள் அனைத்துமே ஒரு LKG UKG பையனுக்கு தேவையான விஷயங்களாக, அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக, அவனிடம் எப்படி நம்மை உணர்த்துகின்றோம் என்பதை ஒரு காட்டுகின்ற விஷயமாக இருந்தாலும்.
இதுல எப்படிடா உட்கார? சேர் எடுத்துன்னு வாடா.
என்னங்கம்மா?
இருந்தாலும் நாம் அவன் சிந்தனையாக நம்முடைய நினைப்பும் மூச்சும் இரு திருமூலர் நாயனார் வாழ்ந்தே காட்டியிருக்கின்றார். அல்லும் பகலும் அவன் சிந்தனையிலே இருந்தேன், அவனையே விரும்பினேன், அவனையே நினைத்தேன், என் அறியாமை அகற்றினான் அப்படின்றாங்க. அப்ப நாம அந்த அளவுக்கு போக முடியும்னா அவன் அருள் வேண்டும் என்று கூறி அம்மையார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா.
மன்னிக்கணும், இடையில நான் மியூட் ஆனா இருக்கிறது தெரியாம பேசிட்டேன்.
பரவாயில்ல, பரவாயில்லைங்கம்மா, நீங்க பேசுங்க. நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் வந்து 1008வது பாடல். வாசிச்சிருப்பீங்க, ஆனாலும் நான் என்னோட தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டு, வேண்டார்கள் கண்ண மதி விச்சயத்தே அற்ற பேர், வேண்டார்கள் கன்மம் மிகு சிவயோகிகள், வேண்டார்கள் கன்மம் மிகுதியோர் ஆய்ந்த அன்பே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் மன்னிக்கணும். வேண்டார்கள் கன்மம் அப்படிங்கிறாங்க. இப்ப கன்மம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த கன்மம் அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு நல்ல அறிமுகமான ஒரு வார்த்தை. என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ இந்த கன்மம்ங்கிற வார்த்தை வந்து நமக்கு புது வார்த்தை கிடையாது. அப்ப என்ன சொல்றாரு, இந்த கன்மம் அப்படிங்கறத வந்து வினை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப எதெல்லாம் வினை? நம்ம ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நல்லது செய்தாலும் சரி தீயது செய்தாலும் சரி, அதாவது நல்ல வினைகளை சேர்த்தாலும் பிறவி உண்டு, தீய வினையை செய்தாலும் பிறவி உண்டு. அதனால அதுல வந்து நமக்கு வித்தியாசமே இல்லை. அப்ப ஏதோ எந்த ஒரு வினை செய்தாலும் அதற்குண்டான எதிர்வினை உண்டு. என்ன நம்ம எப்பவுமே அப்படிதான் இல்ல, ஒரு ஃபேனை போட்டா கண்டிப்பா சுவிட்சை போட்டா ஃபேன் ஓடியே ஆகும். தண்ணிய தூக்கி கீழே விட்டோம்னா அந்த தண்ணி கீழே வழிஞ்சு ஓடியே ஆகும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன ஒரு நம்ம ஒரு விசை இருந்ததுன்னா அதற்கு எதிர் விசை இருக்கும். அப்போ அந்த ஒரு வினை செய்தால் அதற்கு உண்டான எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இது வந்து புதுசு கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர் அப்படின்னு.
விமலனுக்கு ஆட்பட்டோர்னா யாரு? நம்ம நம்ம ஒரு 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 பொதுவா பாத்துரலாம் முதல்ல. அப்போ எனக்கு தெரியும் விமலா விடைவாகா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப இறைபரம்பொருளுக்கு ஆட்பட்டோர். கன்மம் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தேவையற்ற வேலைகள் அப்படின்னு நம்ம ஒரு மாதிரி வச்சுக்கலாம். இத வந்து கிரியை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது அப்புறம் பார்க்கலாம். நம்ம முதல்ல வேலை பண்றதுக்கு, அதாவது சிவசிவான்னு இருக்கணும். நம்ம பெரிய நேரங்கள்ல நம்ம சிவயோகியர்கள்லாம் அப்படியே எந்த ஒரு காலகட்டத்துல குடும்பம் குடுத்தனம் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து தனிச்சிருப்பாங்க. அப்போ அதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் துறவு பூண்டு விட்டேன். துறவுங்கிறது என்ன? மனசால் பூன்ற வேண்டியது. ஆனா இவங்க வந்து எல்லாம் விட்டுட்டு தனியா இருப்பாங்க. அத வந்து துறவுன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொல்றது எல்லாவற்றோடும் இருந்து அதனின்றும் துறவு பெறுவது அதுதான். அப்ப இந்த இடத்துல கன்மம் அப்படிங்கிறது புற வேலைகள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ அவனு அப்படின்னு சொல்றாரா அப்படின்னா அதுக்குதான் நம்ம உள்ள போக வேண்டியிருக்கு. இல்ல அப்படி இல்ல, எல்லா மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும், மனதிற்கு எல்லா கொடுக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் விட்டு விட்டு நம்ம வந்து அவனுக்கே ஆட்பட்டு அவனை பற்றிய எண்ணங்களோட இருப்பது அதுதான் இந்த இடத்துல புறக்கிரியைகள். எல்லா புறக்கிரியைகளையும் ஒரு கடந்தால்தான் நம்ம வந்து விமலனுக்கு ஆட்பட முடியும். அப்ப இந்த முதல் அடுக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இந்த உலகியல் விஷயங்களை விட்டுட்டு நம்ம வந்து உள்ளே வந்து இறைவனோடு ஒன்றக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். அதுதான் என்னது இந்த சரியை கிரியையில வரக்கூடிய கிரியைகள் அத்தனையுமே. அப்போ அதையும் விட்டுட்டு உள்ளே ஒடுங்குதல் அப்படின்னாக்க நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போய் தான் இறைவனை கும்பிடணும்னு இல்ல, இல்ல இந்த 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 சடங்குகளை பண்ணிதான் நம்ம அவரோடு ஐக்கியமாக வேண்டும் இல்ல. உள்ளே உள்ளே வந்து அனைத்தையும் விட்டு விட்டு, அப்ப ஏன்னா நம்ம ஒரு செயல் செய்யும் போது அதற்குண்டான மனநிலை வர வேண்டும். அப்ப அதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து இறையோடு ஒன்றக்கூடிய மனநிலை அது எப்ப நடக்கும் அப்படின்னாக்க, நம்ம வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு அவரை மாத்திரமே நினைச்சிட்டு இருந்தோம்னா நடக்காது. ஏன்னா மனசுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு தன்மை இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த வேலை செய்தாலும் இறையோடு, இறையை குறித்த சிந்தனையோடு அவனுக்காக செய்கின்றோம் என்ற எண்ணம் வரும்பொழுது அது வந்து வேலையே இல்லை, நம்மளோட வேலை இல்லை, அது அவன் வேலை. அததான் சொல்றாரு, வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற. அப்ப நமக்கு செய்யணும்ன்ற ஆசை இல்லை, நமக்காக செய்யல, இந்த கிருத்திகாக்காக செய்யல, இந்த அழகேசனையாக்காக சொல்லல, கோமகுடியாருக்காக சொல்லல, எதுவுமே தனக்காக செய்யல, அவனுக்காக செய்யறோம். அவனுடைய வேலை அது, அவனுக்காக செய்கிறோம். அதுலதான் இச்சையற்ற பேர். எனக்காக நான் செய்யவே இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா அந்த கன்மத்திற்கு எதிர்வினை இல்லை. வேண்டார்கள் கன்மம் மிகு சிவயோகிகள். அது என்ன, கன்மத்தில் இச்சையற்ற பேர் அப்படின்னு சொல்லியாச்சு. வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர்னு சொல்லியாச்சு. அப்போ என்னங்க, கன்மமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு, அவங்களுக்கு அதுல ஆசை இல்லைன்னு சொல்லாச்சு. ஆனா இங்க என்ன சொல்றீங்க, வேண்டார்கள் கன்மம் மிக சிவயோகிகள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எது கன்மம் மிகுன்னா வேலை அதிகமா இருக்கக்கூடிய சிவயோகிகள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? கன்மம் மிகு அப்படின்னா வேலை அதிகம் இருக்கக்கூடிய சிவயோகிகள். என்னங்க வேலையும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு, ஆசையே இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து எப்படி கன்மம் மிகு சிவயோகிகள் அப்படின்னு சொன்னானா அங்கதான் இந்த பொருள் வருது. தனக்காக வேலை செய்யும் இச்சையற்றவர்கள், தனக்காக வேலை செய்ய விருப்பப்பட்டவர்கள் தனக்காக செய்ய மாட்டாங்க, அந்த இறை பரம்பொருளுக்காக. அதான் சொல்றாரு, வேண்டார்கள் கன்மம் மிகுதியோர் ஆய்ந்த அன்பே அப்படின்னு. அப்போ அந்த அந்த விஷயத்த எப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னாக்க, அவனுக்காக, அவனுடைய மேல் வைத்த அன்பின் காரணமாக. அப்ப எப்படி அவனோட மேல் அன்பு வைக்கிறது? அத முன்னாடி மந்திரத்துல எல்லாம் சொல்லிட்டாரு, எப்படி அன்பை கொண்டு இந்த உலகத்தை கருணையோடு அருளோடு பார்ப்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அப்ப அதை வைத்து நம்ம எந்த வேலையை செய்தாலும் அப்ப வேலை நடந்துகிட்டே இருக்கும், செய்துகிட்டே இருப்போம். நம்ம ஏதோ ஒண்ணு உட்கார்ந்துதான் நம்ம தியானம் பண்ணணும்ன்ற நிலை இல்லைன்னு வந்துருச்சுன்னா எந்த வேலை செய்தாலும் அது தியானமா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வந்து உட்காரவே மாட்டோம், ஏதோ ஒண்ணு செய்துக்கிட்டே இருப்போம். நம்ம சொல்றோம்ல, இத்தனை வயசுக்கு அப்புறம் தான் கோயிலுக்கு போகணும்லாம் இல்ல, எப்ப வேணா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா நம்ம டெய்லி கோயிலுக்கு போயிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். வேலை பார்த்துட்டே இருக்கும்போது இறையோடு கூடிய சிந்தனையோடு அவனுக்காக இதை செய்கிறோம், இந்த பிறப்பெடுத்தது அவனுக்காக, இந்த இந்த வாழ்வு பெற்றது அவனுக்காக அப்படின்னு ஒரு ஒரு சிந்தனையிலையும் ஒரு ஒரு செயல்லையும் அவனை கொண்டு அவன் மேல் கொண்ட பேரன்பினால் நம்ம வந்து இத பண்ணும்போது இந்த உலகத்திற்கே அத்தனை. இப்ப என்ன எதிராளிய நான் அன்பா பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் சிவம் இல்லைங்களா? அப்ப அந்த அந்த அவனுக்காக பண்றோம். இதோ இப்ப நான் இந்த வேலை ஆரம்பிக்கும் போது பொடிய வந்து பக்கத்துல உக்காந்துட்டான். என்னால நம்ம வந்து ஐயோ இந்த வேலைய பேசும்போது அவன் தொந்தரவு பண்றானேன்னு நான் நினைச்சேன்னாக்கா அந்த இடத்துல அன்பு போயிடும், ஒரு கடுப்பு வரும், ஒரு கோபம் வரும். இல்ல இல்ல அந்த நீ உட்காந்துக்கோ, நீ என்ன பண்ணா அமைதியா இருப்ப, அதை நீ பண்ண அப்படின்னு சொல்லி அவனை அமைதி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவனோடு இணைந்து வேலை பார்க்கும்போது அது வாழ்க்கை வந்து வேற. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி எது ஒன்றையும் தவிர்க்காது அதை அந்த இறை பரம்பொருளுக்காக நாம் செய்யும் பொழுது அந்த இடத்துல அன்பு மிகுந்து விடும். அததான் சொல்றாரு, கன்மம் மிகுதியோர் ஆய்ந்த அன்பே. அப்போ அந்த அன்பின் மிகுதியாக செய்யக்கூடிய அந்த வேலைகள் எதை மாதிரியான வேலையாக மாறிவிடும்? சிவயோகியின் வேலையாக மாறிவிடும். அதான் வேண்டார்கள் கன்மம் மிக சிவயோகிகள். அப்போ அவருக்காக செய்யக்கூடிய அப்போ அப்போ அப்ப யாரெல்லாம் அன்பு மிகுந்து ஒரு வேலையை செய்யறோமோ அவங்க எல்லாருமே சிவயோகிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி எப்ப செய்ய முடியும்? இச்சையற்ற ஒரு பொருளை, அதாவது தனக்கான இச்சையற்ற ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த அந்த இடத்துல நமக்கு வந்து நம்மளோட இச்சை இருக்காது, அந்த இறை பரம்பொருளுக்காக செய்யக்கூடிய இச்சை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் யாராக மாறுவோம் என்றால் கன்மமற்று விமலனுக்கு ஆட்பட்டோராக மாறுவோம் அப்படின்னு இந்த கீழே இருந்தும் நம்ம இந்த அடுக்குகளை இவ்வாறு புரிந்து கொள்ளலாம். மொத்தத்துல சிவா அப்படின்னு சொல்லி எந்த வேலை செஞ்சாலும் அது அவனோட வேலையா மாறிடும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய தாத்பரியம். அதை செய்யுங்கள், நீங்களும் சிவயோகியாகலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு அற்புதமான மந்திரம் அது. இதை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கலாம், ஆனா செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம். எத்தனை பர்சன்ட் நம்ம செய்யறோம் அப்படின்னு ஒரு ஒரு வேலையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்மளால மிக எளிதாக இந்த பாதைக்குள் வர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றிங்கம்மா, மிக்க அழகாக விளக்கினீர்கள். உண்மையிலே சிவயோகிகள் என்ன மாதிரி சிந்தனைகள் மேலோங்க வேண்டும், அதற்கு என்னென்ன சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதை அற்புதமாக விளக்கினீர்கள். மிக்க நன்றிங்கம்மா. வாருங்கள் அம்மா. விந்தியம்மா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1008வது மந்திரம். வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர், வேண்டார்கள் கன்மமதில் இச்சையற்ற பேர், வேண்டார்கள் கன்மம் மிகு சிவ யோகிகள், வேண்டார்கள் கன்மம் மிகுதியோர் ஆராய்ந்தன்பே. கன்மம் அப்படின்னா காரியம், செயல், கர்ம வினை என்று பொருள். புனிதனாகிய பரம்பொருளுக்கே அடிமை என்று தம்மை ஒப்படைத்து விட்டவர்கள் வெறும் கிரியைகளில் ஈடுபட மனம் ஒப்பார். இதைத்தான் திருமூலர் வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. விமலன் அப்படின்னா சிவபெருமான் அர்த்தம், அவருடைய பெயர்.
பயன் வேண்டி செய்யும் காரியங்களில் மனம் வைக்க மாட்டார். இதத்தான் இரண்டாவது அடியில வேண்டார்கள் கண்மமதில் இச்சையற்ற பேர் அப்படின்னார். பயன் வேண்டி சிவன் அடியார்கள் இறைவனை வணங்க மாட்டார்கள், செயல்களை செய்ய மாட்டார்கள். பெரிய புராணத்துல 63 நாயன்மார்களுமே இறைவனை இறைவனுக்காக மட்டும்தான் வணங்கினார்கள். அடுத்தது சிவ சிந்தனையே மேலான தவம் என்றிருக்கும் சிவ யோகிகள் பக்தி செய்வதை அன்றி பிற வினை தொடர்புகளை மேற்கொள்ளார். வினை அப்படின்றதான் இங்க கண்மம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. வேண்டார்கள் கண்மம் மிகு சிவ யோகிகள். நல்வினை தீவினை இதை சிந்திக்காமல் சிவன் மீது பக்தி கொண்ட யோகிகள் சிவனை நினைத்தே வழிபடுவார்கள். சிவ சிந்தனையில் ஊறி திளைப்பவர்கள் அந்த சிவ சிந்தனையை அன்றி வேறு எதையும் வேண்டார்கள். நாம இறைவன் கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்கிற மாதிரி சிவனையே நினைப்பவர்கள், அதில் எண்ணம் தொடர்ந்து ஊறி திளைத்து இருப்பவர்கள் இறைவனிடம் எதையும் கேட்க மாட்டார்கள். இறைவனிடத்து அன்பாய் பக்தியாய் இருப்பார்கள். அதைத்தான் நிறைவாக வேண்டார்கள் கண்மம் மிகுதியோர் ஆராய்ந்து அன்பே அப்படிங்கிறார். நம்ம சிவனிடத்து அன்பா இருக்கணும். அன்பே சிவம் என்பதை உணர்ந்து அவனை அவனுக்காக வணங்க வேண்டும், வேறெதையும் கேட்கக்கூடாது என்று திருமூலர் மந்திரத்தில் தெளிவாக பதிவிட்டுள்ளார். இது தொடர்பான ஒரு பாடல் திருநாவுக்கரசர் அருளிய பிறவி பயனை கொடுக்கும் பதிகம் திரு அங்கமாலை. திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை சார்ந்தவர். பிறகு சமண சமயத்தில் இருந்து தருமசேனர் என்ற பெயரில் கொள்கையை கடைபிடித்து சிறப்பாக வாழ்ந்தவர். தமக்கையாருடைய அருளால் மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்தார். முழுக்க சிவனையே நினைத்தார். அப்பொழுது சிவனை கண்டுகொண்டார். அதையே பாடலில் பதிவு செய்துள்ளார். தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை, தேவன்னா சிவபெருமான் அர்த்தம், என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருமால் நான்முகன் இருவருமே, நான்முகன் படைத்தற் கடவுள், திருமால் காத்தற் கடவுள், இருவருமே தங்களைத்தான் கடவுள் கடவுள் என்று கூறிக்கொண்டார்கள். நான்முகன் திருமாலை பார்த்து, நான் இந்த பிரபஞ்சத்தை படைத்ததால் நான் தான் கடவுள் என்றார். திருமால், நீ படைத்தாலும் காத்தவன் நான் அல்லவா, நான் தான் கடவுள் என்றார். இருவருக்கு இடையுமே ஒரு போர் தான். அப்போ அக்கினி பிளம்பா ஒரு உருவம் அதில் ஒரு ஒளி வடிவம், அந்த ஒளி வடிவம் கூறியது நான் தான் இறைவன் என்று. அடிமுடியை தேடி சென்றார்கள். நான்முகன் மேலே பறந்து பறவையாக சென்றார். யுகம் யுகமாக சென்றார். சிவபெருமானுடைய சடாமுடியை பார்க்க முடியவில்லை. திருமால் பன்றி வடிவெடுத்து பூமியை தோண்டி சிவபெருமானுடைய அடியை தேடி சென்றார். யுக யுகமாக அவரால் தேடி கண்டடைய முடியவில்லை. அவர் ஒத்துக்கொண்டார். அந்த அக்கினி பிளம்பாக இருக்கும் உருவத்தை பார்த்து ஒத்துக்கொண்டார், அடியை பார்க்க முடியவில்லை என்று. ஆனால் பிரம்மனோ சிவபெருமானுடைய சடாமுடியிலிருந்து விழுந்த தாளம்பூ அதனை பொய்சாட்சி சொல்ல வைத்தார். பிரம்மனே தன்னிடத்தில் கேட்கிறாரே என்பதற்காக தாளம்பூவும் சிந்திக்காமல் பொய்சாட்சி சொன்னது. பிரம்மன் சிவபெருமானுடைய சடமுடியை பார்த்தார் என்று. அதற்காக சிவபெருமான் என்னுடைய பூஜையில் உனக்கு இடம் இல்லை என்றார். இன்றைக்கும் சிவனுடைய கோயிலில் சிவபெருமானுக்கு தாளம்பூவிற்கு பூஜையில் இடம் கிடையாது. பொய் சொல்லியதால் பிரம்மனுக்கு கோயில் தனித்தனியாக கிடையாது. அதாவது சிவபெருமானுக்கு கோயில்கள் இருப்பது அதிகம், அதற்கடுத்து திருமாலுக்கு அதிக இடங்கள்ல கோயில்கள் இருக்கும். அந்த அளவுக்கு நான்முகனுக்கு இருக்காது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பரம்பொருளாகிய சிவபெருமான் தான் அனைத்துமானவன். அவனில் ஒன்றுதான் நான்முகன், அவனில் இன்னொன்றுதான் திருமால். எல்லாம் ஒன்றுதான், வேறு வேறு அல்ல. இதை கண்டு கொண்டவர் நம்மளுடைய திருநாவுக்கரசர். அவர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். உற்றார் ஆர் உளரோ உயிர்கொண்டு போகும் பொழுது குற்றாலத்து உரை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோங்கிறார். நம்ம எல்லாரும் இறந்துட்டோம்னா நம்ம கூட வர போறது யாரு? அப்பாவா, அம்மாவா, கணவனா, மனைவியா?